லெஜெண்ட் சரவணன் ரசிகர் நற்பணி மன்றத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உற்சாகத்துடன் இணைந்தனர்.
என்னோட பேர் கலைவாணி, அகில இந்திய தலைவியா இருக்கிறேன். தலைமை செயலாளர் டேவிட் இன்ஃபன்ட் கார்மல் அவர்கள், மாநில செயலாளர் மகளிர் அணி சார்பாக மீனாட்சி மேம் அவர்களையும், வடசென்னை தலைவர் எட்வர்ட் ராஜா அவர்களையும், மன்ற ஆலோசகர் ராயபுரம் செந்தில் அவர்களையும், விழுப்புரம் மாவட்ட தலைவர் திவாகர் அவர்களையும், மாநில மாணவர் அணி செயலாளர் ஸ்ரீகாஸ் அவர்களையும், மாநில விளையாட்டணி தலைவர் கார்த்திகேயன் அவர்களையும், மாநில மருத்துவர் அணி துணை செயலாளர் ராஜேஷ் அவர்களையும், மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் விஜயகுமார் அவர்களையும், மாநில செய்தி தொடர்பாளர் அணி கனகராஜ் அவர்களையும், மாநில சினிமா துறை தலைவர் முனுசாமி அவர்களையும், தூத்துக்குடி கணேஷ் அவர்களையும், இந்த விழாவிற்கு வந்திருந்த அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
சென்னை செயின்ட் தாமஸ் மவுண்ட் வடக்கு வெள்ளி தெருவில் 100க்கும் மேற்பட்டோர் லெஜெண்ட் சரவணன் ரசிகர் நற்பணி மன்றத்தின் பொறியாளர் அணி தலைவர் செந்தில்குமரன் ஏற்பாட்டில் அகில இந்திய தலைவர் முத்துத்துரை முன்னிலையில் மன்றத்தில் மிகவும் உற்சாகத்துடன் இணைந்தனர். மாநில மகளிர் அணி தலைவி கலைவாணி, துணைத் தலைவி மீனாட்சி வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் நடிகர் கூல் சுரேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு மன்றத்தில் இணைந்தவர்களுக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கி மன்ற பெயர் பலகை திறந்து வைத்தார். பின்னர் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச சீருடை வழங்கியும் ஆட்டோக்களில் ரசிகர் மன்றத்தின் ஸ்டிக்கர் ஒட்டியும் சிறப்புரையாற்றினார். மற்றும் பகுதி தலைவர் செந்தில்குமார், பகுதி செயலாளர் சதீஷ், பொருளாளர் சூர்யா மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
எல்லாருமே சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும், வயிறார சாப்பிடணும், மனதார சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற அந்த ஒரு மனிதனுக்கு நான் ஏன் ரசிகரா இருக்கக்கூடாது அப்படின்னு நான் அன்னைக்கு நினைச்சேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
நான் மட்டும் சாப்பிட்டா பத்தாது, சென்னையில் உள்ளவங்க எல்லாரும் சாப்பிடணும், தமிழகத்தில் உள்ளவங்க எல்லாரும் சாப்பிடணும், அந்த ஆண்டவனோட அருளோட இந்தியாவில் உள்ள அனைவரும் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உள்ளவர் தான் நமது லெஜண்ட் அவர்கள். அன்னைக்கு நான் நினைச்சேன் தட்டு. அதனாலதான் நான் லெஜண்ட் அவர்களுக்கு, லெஜண்ட் அவர்களுக்கு, லெஜண்ட் அவர்களுக்கு நான் ரசிகர் மன்றத்தில் சேர்ந்திருக்கிறேன், அவரோட ரசிகனா இருக்கிறேன். நன்றியா தம்பி, நன்றியா தம்பி.